ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாம் இப்ப எதுக்கு வந்திருக்கிறீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க தெரியுமா? சோம்பு சரிங்கடாப்பா, பாத்திரம்லாம் கழுவி எல்லாம் கவுருங்க கவுருங்க, எல்லா வேலையும் முடிச்சு.
எல்லா வேலையும் பாருங்க.
கேட்டுங்க, நாங்க வந்து உங்க வீடு காலி பண்றாங்களா, அதுக்கு வந்து நாங்க பாத்திரம் கழுவ வந்திருக்கோம்.
அப்ப அவங்க வீட்டு வேலை நடக்குதுன்னா அந்த கிளம்பிட்டா.
நான் நினைச்சு என்ன ஆகுதுன்னா, சரி கெடுவத்துல டெய்லி போறாங்க, போர் அடிச்சு போயிட்டு சரி மாத்தி கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும்னு நினைச்சு வந்துட்டேன்.
அப்படி இல்லை பிரியா, இந்த வீடு இப்ப என்ன காலி பண்ண போகிறாங்க, கடைசி டைம் வந்துட்டு போவோமே இந்த வீட்டுக்கு.
லாஸ்ட்ல இனிமே யாரும் வர போறது கிடையாது.
நாங்களும் அதுக்காக வந்து தங்குனது. சரி.
மன்னார்குடி வந்தோம்னாவே போதும், ஒரு நாள் இங்க வராம போக மாட்டோம்.
ஆமா, இனிமே.
இனிமே மன்னார்குடி வந்தா இங்க வர்றதுக்கு வேலையே கிடையாது
ஆமாடி, இனிமே.
அதுக்காக தான் கடைசி டைம் வந்துட்டு போவோம் நம்மள வீட்டுக்கு.
அப்படின்னு நினைச்சு வந்தா இங்க பாத்திரம் கழுவ கூப்பிடுறாங்க.
அது காலையில போய் சாப்பிட்றப்ப கடைசி ஒரு அடிங்கிறதுக்கு திட்டுறா. ஏன்டி இப்படி பிள்ளைகளை சொல்ற? ஆமா.
அது வந்து கடைசின்னு நீங்க மொட்டையா சொன்னதுனால பேசிட்டு இருப்பாங்க.
ஆ
அதான் சரி.
சரி சரி சரி. இப்போ நாங்கள் பயன் அடிக்க போகிறாங்க நாங்கள்.
ஆமா
நீங்கள் அம்மா பிரியாவும் அக்காவும்
ஆமா,
எங்க ஃபேமிலியே இங்க வந்து கெடுவத்தூர்ல தான் இருக்கு.
பாத்திரம் கழுவட்டும்.
ஒரு வேலை செய்யணும்ல, அப்புறம் என்ன பண்றது? பாவம் இல்ல, காசு இல்லைல்ல. அப்ப நீங்களாம் எதுக்கு இருக்கிறீங்க? வேலை பார்த்து கொடுக்கல.
அமலாக்கா ஃபேஸ கொஞ்சம் க்ளோஸ் அப்ல பாருங்க. இங்க மன்னார்குடியில இருந்தப்போ வந்து ஃபேஸ் வந்து நல்லா மொழு மொழுன்னு கொஞ்சம் வெள்ளையா அழகா இருந்துச்சு.
ஏன்னா நம்ம வீட்டு வேலை இது வீட்டு வேலை ஆரம்பிச்சு 1.5 மாசம் ஆயிடுச்சு.
இப்ப கிராமத்து ஃபேஸ் வந்துருச்சு உங்களுக்கு.
டெய்லியும் அலைஞ்சிட்டு வெயில்ல போகிறதுக்கு
நம்ம காலைல இங்கேருந்து 20 கிலோமீட்டர், இங்கேருந்து 20 கிலோமீட்டர் இருக்கும்ல, இங்கேருந்து போயிட்டு திரும்பி வரணும்.
டெய்லியும் அலையிறோம். அது இல்லாம டெய்லியும் வெயில்ல தான் நிக்கிறோம்.
உடம்பு நல்லா குறைஞ்சிருக்கு.
அதனால உடம்பு கரைஞ்சிருக்கேன்.
நல்லா
அங்க வந்தீங்களே உடம்பு குறைஞ்சு போயிட்டான்.
உடம்பு குறைஞ்சிருக்கு.
அனிதாக்கா வேற ரொம்ப ஃபீல்.
சரி அதானே, என்ன அக்கா கீழே உட்காந்துட்டு டயர்ட் ஆகிட்டா?
அவங்க 2 நாளா வேலை பார்த்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க, கால்
துணி டெய்லி அவுத்து விடுற ட்ரெஸ் அவ்வளவும் சேர்ந்துருந்தது.
ஆ திருது.
நேற்று வந்து துணி மணி தான்
ஆ
அனிதாக்கா நினைச்சிருப்பாங்க எங்க போனாலும் நீ வேலை வாங்கியே சாப்பிடுகிறாள் நினைச்சிருப்பாங்க.
துவைச்சிட்டு இருக்கா. சரி, வேலை வேலை என்ன காலையில் பார்க்கறது தான். நேற்று அவன் படம் பார்த்தோம்.
நீங்க நினைச்சிருப்பீங்க அப்பா இன்னைக்கு பிரியா வரடா அவ தலையில கட்டிடலான்னு.
படுத்ததே 2:30 மணிக்கு தான் படுத்தோம். போட்டு படம் பார்த்தோம்.
இது மதிய சமையல் சோத்த வச்சு விடுது. ஆ தெரியாதடி அவன் வந்து பார்த்துருக்காங்க.
கேட்டுங்க நல்லா.
யாரு?
மதிய சமையலுக்கு சோத்த வச்சு விடுண்டி பிள்ளைகளுக்கு மணி ஆயிட்டுங்கிறேன். ஆ வர்றானடி வந்து பார்த்தோம்.
அனிதாக்கா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த அமலாக்கா தான்
வீடை சுத்தம் பண்ண சொல்லிட்டு போயிட்டாங்களே, அதனாலதான் துணிமணி துவைச்சிட்டு இருக்கேங்கிறீங்களா?
வீடெல்லாம் சுத்தம் பண்ண நேரம் இல்லை.
ஆ
துணியெல்லாம் அவுத்து அவுத்து வச்சிருச்சுல ஒரு மாசம் வேலைக்கு போவையும்
ஆ
அதெல்லாம் லைட்டா சர்ப்பு கொட்டி சாயம் போயிடும்ல
சரி சரி. அதனால எல்லா துணியும் துவைச்சிட்டு இருக்கீங்களா?
லைட்டா.
இது பார்த்தீங்கன்னா நேத்தி வந்து துவைச்சு போட்ட துணியா? 2 நாளாக துணி துவைக்கிறது தான் அனிதாக்காவுக்கு வேலை.
ஆமா, ஒரு மாசமா போவையும் அவுத்து அவுத்து வச்சிருச்சு
ஆ சரி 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 பாருங்க, நானும் இங்கே போய் சமைக்கிறேன்.
டைம் இல்லாம.
இப்போ மத்தியானத்துக்கு வந்து அமலாக்கா வீட்டில் வந்து சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்காக தான் இப்போ வந்து சிக்கன் கிரேவிக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அனிதாக்கா பார்த்தீங்கன்னா 2 நாளாக வேலை பார்த்து டயர்ட் ஆகிட்டாங்க. சரி அவங்கள வந்து இன்னைக்கு சமையல் பண்ண விடக்கூடாது, நம்மளே வந்து சமைச்சிடணும்னு இன்னைக்கு நானும் சமையல் பண்ணுறேன்.
நேற்று நாங்கள் சமைக்கவே இல்லை தெரியுமா லஞ்சு.
கேள்விப்பட்டேன், அப்போ எல்லாம் அங்கே தான் இருந்தேன், கெழுவத்தூர்ல தான் இருந்தேன்.
ஆமாம்
ஆனால் சமைச்சாச்சா உங்கள்கிட்ட கேட்டப்போ பழைய இருந்துச்சு சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன்னு சொன்னீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம்,
நான் தக்காளி வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணி செய்யல, எல்லாத்தையும் அரைச்சிட்டு பேசுறேன்.
நானே மேக்ஸிமம் இப்படிதான் பிரியா செய்வேன்.
நான் அதிகம் இது மாதிரி சமைச்சது கிடையாது.
ம்.
சரி, நீ இது மாதிரி நான் அதிகம் சமைச்சது இல்லை. நீங்க சொல்லுவீங்களே சூப்பரா இருக்கணும்.
ஆ.
சரி, நம்ம ஒரு டைம் செய்வோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா விட்டு அடிச்சிருவேன்.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிப்பேன். சும்மா தாளிக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமா வெங்காயம் வந்து இதில் கட் பண்ணி போட வேண்டியதுதான்.
அதே மாதிரி தான் பண்ணுவேன். லைட் 2-3 வெங்காயம் போட்டுக்குவேன், அதில் ஒரு 4-5 போட்டுப்பேன். ஓகே ஓகே. இங்கே என்ன நடக்குது? ஏ குடுறி பாப்பாட குடுறி.
இது பாப்பாடு குடுமிது என்னது? சரி குடு, வச்சுக்கிட்டு பவுடர் அடிக்கட்டும். பாப்பா கொஞ்சம் அழகா தெரியட்டும். சரி நீ போடா, நீங்க போங்க போங்க.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா வா, திறந்து தரணுமாடா.
இந்தா. சரி போங்க, இந்தாங்க. சரி போங்க.
இங்க பாரு.
எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, அவனா பழைய வீடியோ வச்சு பாக்குறாங்க செல்லுல.
அவள ஐயோ
இது எவ்வளவு காமெடியா இருக்கா பாருங்க. தலையில.
மிது, உன்னை பார்த்தே உங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க உன்னைய. மிது அவ்வளவு மோசமாவா இருக்கு மிது. அதுல மிது பாரு மிது, உன் கலருக்கு ரோஸ் கலர் ட்ரெஸ் மிது அழகா இருக்கு மிது. மகிய பத்தியா இல்லையா? மகி ஃபர்ஸ்ட் வாங்கிட்டே பீஸு. சரி பாருங்க பாருங்க, அது
இது யாரு இந்த பையன்?
தெரியலையே அது ரெண்டு பேரும் யாருன்னு.
இது வந்து போனா பிள்ளைங்கடி. இது யாருன்னு தெரியல.
சரி சரி, உங்களோட அழகை நீங்களே ரசிச்சுங்க.
ஐயோ மித பாரு
அதையே சொல்லாதீங்க, புள்ள பாவம் அப்படின்னு நடிச்சிட்டாங்க.
அழகு.
மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து வந்து நம்ம சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டு சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் கிரேவி தாளிச்சு ஊற்றியாச்சு. அடுத்து வந்து கிடக்கிறதெல்லாம் கலக்கி வச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் முடிக்க வேண்டியதுதான் வேலையை. நல்லா கொதிச்சு வரும்.
கொஞ்சமா சாப்பாடு, ஏன்னா காலையில ஒன்று செஞ்சோம், அது இருக்கு. அப்புறம் சேமியா வேற செஞ்சோமா, அதையும் நாங்களா ஓட்டிட்டோம்.
இப்போ நீ வெட்டிக்க போறவா? வெளியில வாங்க வாங்க, உள்ள போலாம். அம்லு வாங்க, உள்ள போலாம்.
இந்தா உள்ளவா.
சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இது இன்னும் ஒரு வேலை கூட பார்க்கல. சமைச்சோம், சாப்பிட்றோம். அனிதாக்கா தான் வேலையெல்லாம் பார்த்தாங்க. சாதம், அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, புரோட்டா. பார்த்தீங்கன்னா காலைல அண்ணன் வாங்கிட்டு வந்தாங்களாம். அது வந்து சிக்கனுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ பாப்பா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இல்ல பாப்பா, நீங்க அதிகம் சாப்பிடக்கூடாது, அம்மா சாப்பிட்டுறேன்.
நான் எது?
புரோட்டா யாருக்கு ஒரு கறி போடுவா?
கிரேவி,
சாதம்,
சாதம், சோறு.
இவளுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா மகிக்கு வந்து கழுத்து கறி தான் பிடிக்கும். கழுத்து கறி அந்த கணக்கு எடுத்துக்காரு. போதும், உனக்கு ஈரம் வச்சிருக்கு பாருங்க, அதை சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? சரி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
கொய்யாக்கா பறிக்கிறோம்.
கொய்யாக்கா பறிக்கிறீங்களா?
இங்க பாருங்க, இன்னொரு கொய்யாக்கா பறிச்சிட்டோம்.
பெருசா இருக்கா?
ஒரு கொய்யாக்கா கீழே விழுந்து.
இல்ல பழுத்திருக்கா?
அதனால செங்காயா இருக்கு. சரி ஒன்று பறிப்போன்னு பார்த்தேன்.
ஆ
இந்த இருக்கு பார்த்தியா? ஒரு எத்தனை
உனக்கு கீழே விழுந்துச்சே.
ஆமா, அந்த ஊருக்கு தான்.
கிடக்கு. இது ஒன்று ஒன்று செங்காவா இருக்குல்ல, அதை ஒன்று ஒன்று பறிப்போன்னு பார்த்தேன்.
ஆ, அந்த இருக்கு பாருங்க. ஏ, இந்த பூ அழகா இருக்குல்ல மையா, அழகா இருக்குடி.
ஆனா எறும்பு.
எறும்பு முக்கியம். என்ன பிடிச்சிருக்க? நல்லா இருக்கா கொய்யாக்கா?
திங்கவே இல்லை.
திங்கவே இல்லையா? உங்களை என்னத்துக்கு வர சொன்னா நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
ஏ காக்கா கிட்ட வந்துட்டுக்கா.
இரு கிட்ட தாலும் இங்கே எது பறிப்பியா நீ?
அக்கா ஹைட்டு, நீனா கட்டை.
அடி பால்.